அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் திருவிவிலியத்தை பற்றி ஒரு சில கருத்துக்களை கூற வந்துள்ளேன். திருவிவிலியம் என்பது மனித வார்த்தைகளில் கடவுளின் வார்த்தை. திருவிவிலியம் இறை வெளிப்பாட்டின் பதிவேடு. திருவிவிலியம் விசுவாசத்தின் இலக்கியம். திருவிவிலியம் இறையரசின் வரலாறு ஆகும். திருவிவிலியத்தின் மைய கருத்து மனித இனத்தின் மீட்பு ஆகும். கடவுள் தம் மக்களை தம் அரசின் வழியாக மீட்கிறார். கடவுள் தம் மக்களுக்கு அனுப்பியிருக்கும் அன்பு கடிதமே திருவிவிலியமாகும். திருவிவிலியம் தூய ஆவியின் தூண்டுதலால் எழுதப்பட்டு திரு அவையால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற 73 புத்தகங்களின் தொகுப்பு ஆகும். திருவிவிலியம் தூய ஆவியின் ஏவுதலால் எழுதப்பட்டது, திரு அவையால் அங்கீகாரம் பெற்றது. திருவிவிலியம் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என இரு முக்கியமான பிரிவுகளை உடையது. புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டில் மறைந்துள்ளது. பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டில் தெளிவாய் தோன்றுகிறது என்கிறார் புனித அகஸ்தினார். விவிலியம் உத்தம மனிதனை உருவாக்குகிறது. விவிலியத்தை அறியாதவன் கிறிஸ்துவை அறியாதவன் என்கிறார் புனித எரனிமஸ். நாம் செப்டம்பர் மாதம் விவிலிய மாதமாக கொண்டாடுகிறோம். ஏனென்றால் விவிலியத்தை மொழிபெயர்த்த புனித ஜெரோம் அவர்களின் திருநாள் செப்டம்பர் 30 ஆகும். திருவிவிலியம் கிரேக்கம், எபிரேயம், அரமாயிக் ஆகிய மொழிகளில் எழுதப்பட்டது. இதனை புனித ஜெரோம் லத்தீன் மொழிக்கு மொழிபெயர்த்தார். திரு அவை மூலம் நாம் பெறுகின்ற திருவருட்சாதனங்கள், தியானங்கள், அருளுரைகள் மற்றும் திருவழிபாட்டு கொண்டாட்டங்கள் நமக்கு விவிலியத்தின் ஆழமான கருத்துக்களை எடுத்துரைக்கின்றது. இந்த கருத்துக்களை கேட்பதோடு மட்டும் விட்டுவிடாமல் அவற்றை நம் இறை நம்பிக்கைக்கு வாழ்வாக்குவோம். இந்த விவிலிய கருத்துக்களை பல நாட்டினரும் பல மொழியினரும் கிறிஸ்தவர்களும் கிறிஸ்தவர் அல்லாதவரும் கூட பயன்படுத்துகின்றனர். ஏனென்றால் திருவிவிலியம் ஒரு அறிவு களஞ்சியம். இறை வார்த்தைகளை தியானிப்பவன் பேறு பெற்றவன். இறை வார்த்தை மனிதனை மாற்ற வல்லது. ஏனென்றால் அது தேனடையிலும் இனிமையானது. திருவிவிலியத்தின் வெளிப்படுத்தப்பட்டுள்ள உண்மைகளை நன்கு புரிந்து கொள்ள இறை நம்பிக்கை நமக்கு அவசியம் தேவை. திருவிவிலியத்தை இறை ஏவுதலின் தூண்டுதலால் எழுதிய ஆசிரியர்கள் மொத்தம் 49 பேர். அந்த 49 பேரும் பல வகையானவர்கள். கடவுள் தம் மக்களை திருவிவிலியத்தின் மூலம் கண்டிக்கிறார், பாராட்டுகிறார், திருத்துகிறார், ஊக்குவிக்கிறார், புனிதத்திற்கு இட்டுச் செல்கிறார். திருவிவிலியத்தின் ஒவ்வொரு புத்தகத்திற்கும் தனி நோக்கமும் பொருளும் உண்டு. அதன் அடிப்படை ஞான வளர்ச்சியே ஆகும். நாம் இவ்வுலக செல்வத்தையும் உலக நாட்டங்களையும் தேடிச் செல்பவர்களாக இல்லாமல் இறை ஞானத்தை தேடிச் செல்பவர்களாக வாழ வேண்டும். இறை ஞானத்தை நமக்கு விவிலியமே அளிக்கின்றது. எனவே விவிலியத்தை நன்கு வாசிப்போம், அவற்றை நம் வாழ்வாக்குவோம்.
இறை ஞானத்தில் நிரம்ப பெற்றவர்களாகவும் இறை நம்பிக்கையில் ஆளப்பட்டவர்களாகவும் நம் வாழ்வை மாற்றுவோம். நன்றி.